ஹரி, இன்றைக்கி எத்தனாவது கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க?
66.
66வது கிளாஸா? ப்ளஸ் டூவில் நீங்கள் என்ன group சேர்ந்துருக்கீங்க?
Computer science.
அப்பாவோட வியூவர்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள்.
Computer science.
என்னென்ன group இருக்குது அதில்?
தமிழ், English, Physics, chemistry, Maths, computer science.
ஆ. ah. ah. சரி, இங்கிலீஷ் மீடியமா?
ம்.
சரி, உங்கள் ஃபியூச்சர் என்ன அச்சீவ்மெண்ட்டு?
ஐடி.
ஐடியில்?
IT company manager.
ஐயோ, எத்தனாவது கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க?
66.
இது வரைக்கும் அப்பா கூட சேர்ந்து 3 மாதத்தில் எத்தனை வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கீங்க? எத்தனை சென்டென்ஸு கவுண்ட் பண்ணிட்டே வரீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. ராகவ், நீங்கள் எத்தனாவது கிளாஸு?
66.
ஆ?
66.
நோட்டு காமிங்க, ஹேண்ட் ரைட்டிங் காமிங்க அப்பா வியூவர்ஸ்க்குலாம். 66th கிளாஸா?
Here அப்படின்னா இங்கே அப்படின்னு அர்த்தம். ஐ ஆம் here, நான் இங்கே இருக்கிறேன்.
வீட்டில் இங்கிலீஷ் learning போய்கிட்டு இருக்குங்க. 100 கிளாஸு 2000 சென்டென்ஸு கற்றுக்கணும்.
கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி திட்டாதே.
இது ஃப்ரெஷர்ஸுக்கு குரூப்பில் இந்த வீடியோவை போடுறேன், பார்த்துக்குங்க. நாங்கள் இப்படி தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நான் வந்து 90th class complete பண்ணிட்டேன். Thank you.